தற்போதைய செய்தி, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தற்போது முதலமைச்சராக இல்லாத நிலையில் கொடநாடு வழக்கில் எதிர்த்தரப்பு சாட்சியாக எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சசிகலா எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க அனுமதி கோரிய மனு மீதான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்டறியலாம். வணக்கம் ராம்ஜி, விவரம் என்ன?
மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கொடநாடு எஸ்டேட்ல கடந்த 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி நள்ளிரவுல ஓம் பகதூர் என்ற பாதுகாவலரை கொலை செய்து ஆவணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டதாக சூலூர் வட்டம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நீலகிரி அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ள இந்த வழக்குல முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, சசிகலா உள்ளிட்டோரை விசாரிக்க அனுமதி கோரி வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட தீபு, சசிதன், சந்தோஷ் சாமி ஆகியோர் நீலகிரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனுவை விசாரித்த நீலகிரி நீதிமன்றம் எஸ்டேட் மேலாளர் நடராஜனை மட்டும் விசாரிக்க அனுமதி அளித்ததுடன் மற்றவர்களை விசாரிக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்தது. இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி தீபு, சசிதன், சந்தோஷ் சுவாமி ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு ஒன்றை தாக்கல் செய்தார்கள். அதுல ஜெயலலிதாவின் மரணத்துக்கு பின் நடந்த கொள்ளையில் கொடநாடு எஸ்டேட்டில் இருந்த காணாமல் போன பொருட்கள் எவை என்பது பற்றி சசிகலா இளவரசிக்கு தான் தெரியும் எனவும், புலன் விசாரணை முழு வெளிப்படையான விசாரணையை மேற்கொள்ளவில்லை எனவும், முக்கிய குற்றவாளிகளை விட்டுவிட்டதாக அந்த மனுவிலே தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு இன்று நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுதார் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சசிகலாவுக்கு தொடர்பு இருப்பது அனைவருக்கும் தெரியும் என நீதிமன்றத்தில் வாதங்கள் வைத்தார்கள். அப்போது எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்ததால் குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்ற நடைமுறையை தவறாக பயன்படுத்தி சம்மதம் இல்லாமல் முதல்வருக்கு சம்மன் அனுப்ப கேட்க முடியாது என நீலகிரி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக உயர் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டி வாதங்கள் வைக்கப்பட்டது.
அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பவம் தொடர்பாக மேல் விசாரணை நடைபெற்று வருவதாக கூறினார். இதையடுத்து தற்போது எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இல்லையே என தெரிவித்த நீதிபதி வழக்கின் தீர்ப்பை தேதி கொடுக்காமல் ஒத்திவைத்திருக்காங்க. இந்த நிலையில இந்த வழக்குல தற்போதைய முதல்வராக இல்லாத நிலையில எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல எதிர்த்தரப்பு சாட்சியாக பழனிசாமியை சேர்க்கக்கூடாது என தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் சசிகலா எடப்பாடி பழனிசாமி விசாரிக்க அனுமதி கோரிய மனு மீதான தீர்ப்பை தள்ளி வைத்திருக்காங்க.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.